வணக்கம். G News Tamil twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. பெருவாயல் டிஜேஎஸ் இன்ஜினியரிங் கல்லூரியின் பனிரெண்டாவது பட்டமளிப்பு விழாவில் இந்திய அரசின் அறிவியல் மற்றும் தொழில்துறை ஆராய்ச்சி கவுன்சிலை சேர்ந்த டாக்டர் பி சண்முகம் பங்கேற்பு. திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி ஒன்றியம் கவரப்பேட்டை அருகே பெருவாயல் பகுதியில் டிஜேஎஸ் இன்ஜினியரிங் கல்லூரி இயங்கி வருகிறது. இக்கல்லூரியின் பனிரெண்டாவது பட்டமளிப்பு விழா நிகழ்ச்சி கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு டிஜேஎஸ் கல்வி குழுமத்தின் தலைவரும் கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினருமான கல்வி நெறி காவலர் டி ஜே கோவிந்தராஜன் தலைமை தாங்கினார். அனைவரையும் டிஜேஎஸ் இன்ஜினியரிங் கல்லூரியின் முதல்வர் முனைவர் ஜே பிரகாஷ் வரவேற்றார். கல்வி குழுமத்தின் மேலாண்மை இயக்குனரும் செயலாளருமான டி ஜே ஆறுமுகம், கல்வி குழுமத்தின் துணைத் தலைவர் டி ஜே தேசமுத்து, டிஜேஎஸ் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியின் தாளாளர் டாக்டர் பழனி, டிஜேஎஸ் கல்வி குழுமத்தின் இயக்குநர்கள் ஏ விஜயகுமார், ஏ கபிலன், டி தினேஷ், டிஜேஎஸ் பப்ளிக் பள்ளியின் தாளாளர் டிஜேஎஸ் ஜி தமிழரசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக இந்திய அரசின் அறிவியல் மற்றும் தொழில்துறை ஆராய்ச்சி கவுன்சிலை சேர்ந்த டாக்டர் பி சண்முகம் கலந்து கொண்டு நானூத்தி பத்தொன்பது மாணவர்களுக்கு பட்டங்களை வழங்கி பாராட்டி பேசினார். இந்நிகழ்ச்சியில் உறுப்பினர்கள் S Shanmuga Sundaram, R Jayakumar, A Rajesh, T J S கல்வி குழுமத்தின் நிர்வாக அதிகாரி எஸ் ஏழுமலை, டிஜேஎஸ் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் முதல்வர் முனைவர் we Lakshmipathi, துறை துறை தலைவர்கள் பேராசிரியர் சண்முக சங்கரி, முனைவர் அர்ஜுனன், முனைவர் சுப்பிரமணியன், பேராசிரியர் செந்தில்குமார், பேராசிரியர் கவியரசன், முனைவர் சத்யபிரியா வேல்முருகன், பேராசிரியர் முரளி, முனைவர் சிவக்குமார் மற்றும் இருபால் ஆசிரியர்கள், பெற்றோர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.